ஹாய் காய்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான மொறு மொறுன்னு காராபூந்தி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நான் 1 கிலோ கடல மாவு எடுத்துட்டேன். இப்போ அதில் சோடாப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்ததாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதில் தண்ணி விட்டு கெட்டி வராமல் நல்லா கலக்கிக்கலாங்க. இப்போ அடுத்ததாக வாணலில் எண்ணெய் விட்டு காய வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது வடித்தட்டில் நம்ம கலக்கி வச்சோம் இல்லைங்களா கடல மாவு, அதை நல்லா இந்த மாதிரி சலிச்சுக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா பூந்தி நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பூந்தியை நல்லா திருப்பி விடலாம். பார்த்திங்கன்னா வெந்துருச்சு. இப்போ இதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா மாற்றிட்டோம். அடுத்ததாக பொட்டுக்கடலையை எண்ணெயில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்தது நிலக்கடலையும் எண்ணெயில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இதையெல்லாம் பூந்தியிலேயே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக கருவேப்பிலையும் எண்ணெயில் நல்லா வேக வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி எடுத்து ஊற்றினமாவே நல்லா கருவேப்பிலை வெந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா ஃபைனலாக இதில் கொஞ்சம் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இதை